உலக வரலாற்றில் இதுவரை பதியப்பட்டிருந்த அத்தனை அபக்கஸ் மனக்கணித உலக சாதனைகளை முறியடித்த சோழன் உலக சாதனை நிகழ்வு. 2510 மாணவர்கள் ஒன்றிணைந்து 8 நிமிடங்களுக்குள் மிகவும் கடினமான 5,54,500 கணக்குகளுக்கு மிகவும் சரியாக விடையளித்து சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியானது இன்று கொழும்பு அலரி மாளிகையில் மிகவும் சிறப்பாக நடைபெற்றது. பன்னாட்டு UCMAS abacus நிறுவனமும் சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனமும் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வை கண்காணிக்க இந்தியாவிலிருந்தும் 4 நடுவர்கள் வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கதாகும். இச்சோழன் உலக சாதனை படைக்கும் முயற்சியில் ஈடுபட்ட மாணவர்கள் 2, 3, 4, 5 இலக்க எண்களை கொண்ட கூட்டல், பெருக்கல், கழித்தல் மற்றும் வகுத்தல் கணக்குகளுக்கு விடையளித்தார்கள். இக்கணக்குகள் 2 முதல் 10 அடுக்குகள் வரை வரிசைப்படுத்தப்பட்டிருந்தன என்பது சிறப்பம்சமாகும். இச்சோழன் உலக சாதனை படைத்த மாணவர்களுக்கு சோழன் உலக சாதனை புத்தக நிறுவனத்தின் நடுவர்களினால் சான்றிதழ்கள் வழங்கி பாராட்டப்பட்டன.